australia உலகின் 6வது பெரிய நிலப்பரப்பு கொண்ட நாடாகும். வல்லரசு நாடுகளில் இதுவும் ஒன்று. இயற்கை வளம், சுகாதாரம், பாதுகாப்பு அனைத்திற்கும் பேர் போன இந்த ஆஸ்திரேலியாவில் வெறும் 10% நிலப்பரப்பில் மட்டுமே மக்கள் வாழ்ந்து வருகிறார்கள். 90% நிலப்பரப்புகள் காலியாக உள்ளது என்று கூறுகிறார்கள். 1606ஆம் ஆண்டு வில்லியம் ஜான்சோன் என்கிற டச் டிராவலர் கடல் பயணத்தின் போது புயலில் சிக்கியதால் ஒரு தீவில் இறங்கியுள்ளார். அந்த தீவுதான் இன்றைய australia. அவருக்கு பின்னர் 163 ஆண்டுகள் கழித்து 1770ஆம் ஆண்டு பிரிட்டிஷ் லெப்டினன்ட் ஜேம்ஸ் குக் ஆஸ்திரேலியாவின் கிழக்கு கடற்கரையில் வந்து இறங்கினார். குக் மற்றும் அவருடைய குழுவினர் அந்த கண்டத்தில் இருந்த 400க்கும் மேற்பட்ட பழங்குடி மக்களுடன் போரிட்டுள்ளார்கள். அந்த போர் முடிந்த பாடில்லை. அது பெரும் பாலைவனமாக இருந்ததால் அங்கு சொந்தம் கொண்டாடினாலும் மக்கள் வசிக்க வாய்ப்பில்லை. அந்த கொடூர வெயிலில் சிக்கிய பிரிட்டிஷ் படை வீரர்கள் மெல்ல மெல்ல செத்து மடிந்துள்ளார்கள். ஆஸ்திரேலியாவின் கடற்கரை பகுதிகளில் மட்டுமே மழைக்கு வாய்ப்புள்ளது. எனவே அந்த பகுதிகளில் மட்டுமே மக்கள் வாழ்கிறார்கள். ஆஸ்திரேலியாவின் நடுப்பகுதியில் பரந்த நிலப்பரப்பில் குளிர்காற்று தங்க வாய்ப்பில்லாததால் மழைப்பொழிவு இல்லாமல் அந்த பகுதியில் சுமார் 49.7 டிகிரி செல்சியஸ் வரை வெப்பநிலை உயர்கிறது. ஆஸ்திரேலியாவின் இந்த வறண்ட வாழ தகுதியற்ற பகுதி கடற்கரையிலிருந்து விலகி கண்டத்தின் நடுவில் அமைந்துள்ளது. 90% பேர் கடற்கரையிலிருந்து 50 கிலோமீட்டர் தூரத்தில் வாழ்கிறார்கள்.